கவனிச்சிங்களா? அதை என்னது?
குரங்கு.
குரங்கா? என்ன ஒரு மார்க்கமாக சவுண்டு விடுது?
இதுதான் வந்து அறிகுறி, உள்ள போகாதடா அப்படின்னு சிக்னல் கொடுக்குது.
என்ன? ஐயையோ, சரத்குமார் சம்பவம் பார்க்கணுன்னு போய் நம்ம சம்பவமாக ஏறக்கூடாது. பேசாமல் வீட்டுக்கு ஓடிடுவோம்.
ஓடிடுவோமா? கங்குவா பார்ப்போமா?
கங்குவா வேணாம், அதுக்கு நான் இங்கேயே பார்த்துருக்கேன் வாங்க. கண்டுபிடிச்சிட்டேன், அந்த சம்பவம் நடந்த இடத்த கண்டுபிடிச்சேன் வாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற தலக்காவூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து நடிகர் சரத்குமார், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுடைய பூர்வீக ஊர். பொதுவாக பூர்வீக ஊர் அப்படின்னாலே வந்து அந்த பூர்வீக ஊரில் அவங்க வந்து ஏதாவது ஒரு நினைவுகளையோ வேறு ஏதாவது வச்சுட்டு போகிறது வழக்கம். ஆனால் நடிகர் சரத்குமார் மேக்சிமம் இது வரைக்கும் நான் யாரும் கேள்விப்படல, அப்படி ஒரு சம்பவத்தை இந்த பூர்வீக ஊரில் செஞ்சு வச்சுருக்காரு. அதுவும் இந்த காட்டுக்குள்ள. அது என்ன சம்பவம் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் கரடு நெருளாக தான் இருக்கும். கேமராமேன்லாம் பார்த்து வாங்க, பார்த்துக்கங்க எத்த தண்டி இருக்குன்னு. இதே இத்த தண்டி இருக்குன்னா இன்னும் நம்ம போகும்போது என்னென்ன இருக்குன்னு தெரியலை. கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது நம்மளுக்கே. ஸோ போய் பார்த்துட்டு வருவோம். கூடவே நீங்கள் வாங்க, கவனமாக வாங்க. இது என்னது? புளிய மரமா எப்படி இருக்கு? இங்கே பாருங்க, இந்த மரத்தை கள்ளி தானே இது, இப்படி வளர்ந்துருக்கு. ஆத்தாடி, கவனமாக தான் வரணும்ப்பா. இங்கே பாருங்க, ஆத்தாடி டேஞ்சர். கவனிச்சிங்களா? அதை என்னது?
குரங்கு.
குரங்கா?
இதுதான் வந்து அறிகுறி, உள்ள போகாதடா அப்படின்னு சிக்னல் கொடுக்குது.
என்ன? ஐயையோ, சரத்குமார் சம்பவம் பார்க்கணுன்னு போய் நம்ம சம்பவமாக ஏறக்கூடாது. என்ன செய்யலாம்?
உள்ள போவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
வேணாம், ஆஹா, பேசாமல் வீட்டுக்கு ஓடிடுவோம்.
ஓடிடுவோமா? கங்குவா பார்ப்போமா?
கங்குவா வேணாம், அதுக்கு நான் இங்கேயே பார்த்துருக்கேன் வாங்க. நீங்க வேற பயன்படுத்தி விடுறீங்க, அதுக்கு இதே பரவாயில்ல. என்ன அங்கிட்டு செடிகளும் பாதைகளும் இருந்துச்சு, பள்ளத்துக்குள்ள குதிச்சா கொஞ்சம் தூரம் வந்து இதுக்கு என்னங்க, அதுக்கப்புறம் நீந்திதான் போகணும் போல.
அந்த வழியில போலாம், அது கொஞ்சம் டேஞ்சரா இருக்கேன்னு இந்த பக்கத்துல வந்தா
என்னங்க கங்குவா விட எனக்கு இந்த பாதை எனக்கு பெற்று வாங்க. ரைட், இங்கிட்டு போயிடலாமா?
வழி இல்லையே எனக்கு.
வேகமா ஓடிடுறேன், நீங்கள் வேகமா ஓடியாந்துருங்க.
ஓடியாங்க. இந்த மரத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்கு. Very danger. வாங்க போ. கண்டுபிடிச்சிட்டேன், அந்த சம்பவம் நடந்த இடத்த கண்டுபிடிச்சேன். வாங்க. தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியும், கேமராவில் தெரியுறது கொஞ்சம் கஷ்டம். வாங்க. இடையில இடையில இத்த தண்டியில் இருந்துக்கிட்டு எனக்கு பயன்படுத்திக்கிட்டே இருக்கப்பா. எங்கிட்டு போகிறோம்னே தெரியலையே. அப்பாடி. சம்பவத்தை உங்களுக்கு சாட்சியாக காட்ட போகிறேன். பார்த்துக்கணும் வாங்க. ஸோ வந்தாச்சு. வந்து பார்த்தோம்னா இதுதான் அந்த சம்பவம். முக்கியமாக பாருங்க, இது என்ன அப்படின்னு கேட்கும்போது இது வந்து ஒரு காளையின் சிலை. இந்த காளையின் சிலைக்கு கீழே அவங்க வீட்டில் வளர்த்த அருமையான ஒரு ஜல்லிக்கட்டு மாடு வந்து இறந்துருச்சான். அந்த இறந்ததை வந்து இங்கே வந்து அடக்கம் பண்ணி அதை ஒவ்வொரு வருஷமும் வந்து சாமி கும்பிட்டும் போய்கிட்டு இருக்கிறாரு சரத்குமார். மறக்காமல் இந்த ஊருக்கு வரும்போது எல்லாமே அவர் வர்ற ஒரு 3 இடங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் ஒன்று, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில் ஒன்று, அதுக்கப்புறம் இருக்கிற அவங்க சிராவயலுக்கு பக்கத்தில் இருக்கிற அவங்களுடைய குலசாமி கோயில் ஒன்று. இங்கே வந்து 3 இடத்துக்கும் மறக்காமல் வந்துட்டு போகிறது அவருடைய வழக்கம். இதுதான் அந்த சம்பவம். பொதுவாக வந்து சம்பவம் சம்பவம் அப்படின்னா வேற எதுவும் நீங்கள் நினச்சிட வேணாம். அக்கா நல்லா இருக்கீங்களா?
ம். நல்லா இருக்குப்பா.
சரி, இந்த ஊரில் சரத்குமார் வந்து ஏதோ ஒரு சின்ன வயசில் அவங்க வீட்டில் இருந்த காளையை இங்கே வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம், அது எனக்கும் கேள்விப்பட்டது. நமக்கு வந்து தெரியாத, அவங்க அப்பயே வச்சு கும்பிட்றாங்க. சும்மா அந்த சாமி வச்சு கும்பிட்றாங்க. தை மாதம் வருவாங்க.
ம். இங்கே வந்திருக்காரா?
வந்து பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
வந்து அங்கேயே சாமி கும்பிட்டு இங்கே சாமி கும்பிட்டு சிராவயலுக்கு போவாங்க. அங்கேயே சாமி கும்பிடுவாங்க.
சரிங்க.